உங்களை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு அண்ணே.
எனக்கும் உங்களுக்கு எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு.
கண்டிப்பா நான் உங்களை ஊர்ல பார்த்திருக்கேன்னா வடிவம் எனக்கு விளங்குது இல்லையா அண்ணா? என்ன நீங்க கண்டிருக்கலையா அண்ணா?
எனக்கு ஏதோ சரியா நிறைய காலம் பழகின மாதிரி தான் இருக்குது. நான் ஊர்ல நல்லூர் அடி என்ன.
அதுதான் என்ன இப்ப இந்த வெளிநாடு வந்தோன்ன தம்பி எல்லாம் நாங்க எல்லாம் முகம் எல்லாம் மாறி ஆக்கள் எல்லாம் மாறிடுவோம். அப்ப அதான் எனக்கு விளங்குது இல்லையா? ஆனா உங்களோட நெற்றி நல்லா சந்திச்ச மாதிரி இருக்கு அண்ணா எனக்கு.
ஓ, நான் நீங்க நல்லூர்ல என்ன கண்டிருப்பீங்க? ஏன்னு நான் ஒரே அங்க இந்த நல்லூர்ல நல்ல ஃபேமஸா இருந்த ஒரு ஆள் தான்.
அப்ப நீங்க என்ன தண்ணி பந்தல தண்ணி கொடுக்குறீங்களா நல்லூர்ல?
நல்ல வீதியில நாங்க அந்த காலம் முழுக்க இந்த பந்தல் போட்டு ஒரு விலாசமா இருந்த ஆக்கள்.
அடடடடடடடட. அதுதான் சங்கர், அதுதான் அப்ப இங்க பார்த்த மாதிரி இருக்கு தம்பி. இப்ப விளங்கிட்டேன். அப்ப நாங்க நல்லூர் தான் கண்டிருப்போம். ஏண்டா எங்களுக்கு அதுதானே தஞ்சம், அடிக்கடி அங்கதானே போவோம். அப்ப கனடா அப்ப என்ன வந்து நீங்க?
அது கனடா வந்தப்போ நான் 1985ல.
அடடட, அப்ப நீங்க பழைய காய் என்ன?
என்னத்த பழைய ஹேண்ட் ஒரு பேரு தான். ஆனா கனடாக்கு வந்தது 1995ல. 10 வருஷம் ஏஜென்சிக்காரர் என்னில தான் ரூட்டே பழகினாண்டா பாருங்கோ.
அடடடட, அப்ப நீங்க ஏஜென்சி மூலமா மாட்டுப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஓம் ஓம் ஓம், பார்க்காத நாடு இல்ல, ஏறாத ஏர்போர்ட் இல்ல. இப்படியோ 10 வருஷம் வேலையோ வேலையண்டு அழைச்சு தள்ளி விட்டாங்க.
நீங்க பழைய காயன்னு சொல்ல நான் நினைச்சேன் நீங்க ஏர்லியாவே வந்து ஒரு 30-40 வருஷமா கனடாவில அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க எப்படி குண்டை தூக்கி போடுறீங்க?
அந்த வயித்தெரிச்சலை ஏன் கேக்குறீங்க? எனக்கு இருந்த வசதிக்கு நான் வீரகேசரியில படம் போட்டு வெளிநாடு பயணமானார் என்று வர வேண்டியது. எந்த கஷ்டகாலம் ஏஜென்சி மூலமா வர வேண்டி வந்துட்டது.
அப்ப பேருந்து என்னன்னா, அப்ப உங்களுக்கு அவ்வளவு வசதி இருந்தா வெளிநாடு புறப்பட்டாண்டா அதையும் பேப்பர் ஏஜென்சி மூலமா புறப்பட்டாண்டா அதையும் பேப்பர்ல போட வேண்டியானே என்ன?
நல்லது. உங்களோட கதையை கேட்டா பேப்பர்ல கனடாவுக்கு களவா பயணமான ரெண்டு போட்டிருந்தா இப்போ ஊர்லான் இருந்த ஏதோ எங்களோட பெற்றோர் செய்த புண்ணியமோ எல்லாம் இந்த நல்லூர் முருகன் கருணையோ 10 வருஷத்துக்கு பிறகு கனடா வந்து சேர்ந்தோம் இந்த புண்ணிய பூமியில.
அப்ப நல்லதுதானே என்ன? அப்ப வந்த உடனே வசதி வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருந்தது அந்த நேரத்துல?
வந்தோடனே எங்களுக்கு மாசம் மாசம் கவர்மெண்ட்ல இருந்து காசு, வெல்ஃபேர் என்ற ஒரு சிஸ்டம், அதை தருவாங்க. மாசம் மாசம் நாங்க வீட்டை இருந்து சாப்பிட்டுட்டு இந்த பஸ்ஸுகளில் வழியில போயிட்டு வந்து திருப்பி வீட்டை வந்து சாப்பிட்டு இருக்கோம்.
அப்ப என்னென்ன இதை விட என்னென்ன வேணும்? அந்த மாதிரி மாதம் மாதம் காசு வருது, வீட்டுல இருந்துட்டு சாப்பிட்டு போட்டு அட்டனை கால் போட்டு ஆட்டி இருந்திருக்கலாம் தானே என்ன?
ஓ, என்ன ஒரு சின்ன குறையாப்புன்னு இந்த எல்லா காசையும் தந்த வேலை ஊருக்கு அனுப்புறதுக்கும் கொஞ்சம் தந்திருந்தா நல்லா இருக்கும்.
அப்ப நீங்க கொடுத்து வச்சினீங்கண்ணா. ஏனண்டா அப்ப வேலை செய்யாம இருக்கீங்க, உங்களுக்கு மாதா மாதம் காசை தந்திருக்காங்க. இப்ப நாங்க 7 நாளும் வேலைக்கு போனாலும் காசு தர்றாங்க இல்லையண்ணா.
அதுக்கு நீங்க வேலைக்கு போனா வேலையில செய்யணும்.
அப்ப அதுக்கு பிறகு என்ன, நீங்க என்ன அப்படியே காசை மாதம் மாதம் எடுத்துட்டு வந்தீங்க, அதுக்கு பிறகு வேலைக்கு எங்கேயாவது போன நீங்களா?
ஓ, அவங்களும் இவ்வளவு காலம் கொடுப்பாங்க, வச்சு வச்சு பார்த்தாங்க, நாங்களும் வேலைக்கு போற மாதிரி இல்லை. கடைசியில ஒரு நாள் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டாங்கன்ட்டு போனோம், போய் கேட்டோமே நினைப்பு இல்லைன்னு அவங்க சொன்னாங்க, நீங்க இனிமேல் வேலைக்கு போகணும்.
அப்ப உங்களுக்கு வச்சுட்டான் ஆப்பு. அப்ப அதுக்கு பிறகு என்னென்ன செய்யீங்க? நீங்க வேலை ஏதாவது போனீங்களா?
இல்ல, நாங்க வேலைக்கு போகவே இல்லை. நாங்க வேலைகிட்ட போய் சொன்னாங்க, எங்களுக்கு நீங்க வெல்ஃபேர் நிப்பாட்டக்கூடாது, நீங்கள வெல்ஃபேரை நம்பி நாங்க சீட்டு வேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி அவைகளோட சண்டை பிடிச்சினாங்க.
இப்பான்னு விளங்குச்சு எனக்கு கனடியன் எக்கானமி ஏன் இவ்வளவு மோசமா இருக்குன்னு.
அப்படி திடீரெண்டு அவைகள் வெல்ஃபேரை நிப்பாட்ட இல்லாது. அவைகளை நம்பித்தான் நாங்க இந்த சீட்டை துவங்கினது. பேந்து சீட்டு முறிஞ்சு போனா பேந்து ஒன்னும் செய்ய இயலாது.
அண்ணே, இந்த பழைய ஆட்கள் கனடா வந்த கதையை கேட்டா எனக்கு தலையை சுத்தி 2 பெக் அடிச்ச மாதிரி இருக்குண்ணா.
எனக்கு மட்டும் இல்ல, ஸ்டார்டிங்ல வந்த எல்லாருக்கும் இதே பிரச்சனை தான். காசு பிரச்சனை, குடும்பத்தை விட்டு பிரிஞ்ச பிரச்சனை, இப்படி பல வகையான பிரச்சனை. இந்த கடைசியில் அங்கே அங்கே தேடி இருந்து இங்கிலீஷை வச்சு ஒரு மாதிரி எங்கட வசதிக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அந்த பேக்கரியில ஃபேக்டரியில போய் போய் செய்து கொஞ்சம் காசு சேமிச்சு வாழ பழகிட்டோம்.
அப்படி என்றா இப்பதானே நீங்க கனடாவுக்கு விசுவாசமா இருக்க பாக்குறீங்க.
ஓ, இந்த கனடா நாடு செய்த உதவிக்கு நாங்க எல்லாரும் எப்பவுமே விசுவாசமா இருக்கணும். நன்றி, வணக்கம்.